டீ டைம் பிரதரும் கேட்கிறாரு டேடிமா. ஹாய்ப்பா ஃபன் பாய்ஸ். பேய் இருக்கா இல்லையான்னு கேட்கிறாரு. பதில் சொல்லு டாடி.
இருக்கு இருக்கு.
இவரை கேட்டா இருக்குன்னு தான் சொல்லுவாரு.
பேய்.
இருக்குன்னு தான் சொல்லுவாரு.
ஏன் நீ சொல்ல வேண்டியதுன்னா நீ பார்த்தல்ல?
அதான் சொன்னேன்ல நான் இருட்டால.
அதெல்லாம் கிடையாது. நீ பார்த்ததை மட்டும் சொல்லு. நேரம் அவங்களுக்கு உண்மையை தானே பேசணும்.
டேடிமா நான் பேயா பார்க்கல டாடி. இருட்டுல ஒரு நிழல் பயம் வந்துருச்சு. அவ்வளவுதான். அது எப்பயோ நடந்தது.
அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது.
பேய் நம்பிக்கை எனக்கு இல்லைங்க.
இப்போ உங்க அம்மா வீட்டுல பார்த்தது.
டேடி சாமி நம்பிக்கையும் இல்லை இல்லையா? சௌத்ரி. ஆனா ரெண்டுமே எங்க வீட்டுக்காருக்கு நிறைய இருக்கு. அதுவும் பேயை பத்தி கேட்டீங்களோ விடிய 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 சொல்லிட்டே இருப்பாரு. சாப்பிட்டு ஃபன் பாய் தம்பி, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? டாடி டீ டைம் கேக்குறாரு. ஒரு அழகான பேய் இருந்தா காட்டுனா. ஏன்பா பாய் சொல்ற ஃபன் பாய் தம்பி? பாய் சார் என்னது ஒரு அழகான பேய் வேணுமா? டீ டைமுக்கு லவ் பண்ண போறாராம். ராமுக்கு அடுத்த இடத்துல இருக்காருன்னு நினைக்கிறேன். ஹாய் அண்ணி, ஹாய் தம்பி. பயப்படாத அவனுக்கு பேய். அதே தான் அலெக்ஸ், அதே தான், அது கரெக்டு.
அரண்டா உனக்கு?
எல்லாமே பேய் மாதிரி தான் தெரியும், பயப்படாதவனுக்கு எதுவுமே தெரியாதுன்ட்டாங்க. மேடம் நல்லவங்களா கெட்டவங்களா எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லுங்க. நல்லவங்களா கெட்டவங்களா எப்படி கண்டுபிடிக்கிறதா? அப்போ டேடி தான் அடுத்த ஒரு படம் எடுத்து வெளியே விடுவோம். அது கூட வாஷிங் மிஷின் காமெடியும் ஆட் பண்ணி மூவி செம்ம ஹிட் ஆகும். கேட்டுக்க.
ஆமா, என்ன பண்றது?
பாப்பா பின்னாடி உட்காந்துருக்கு ஒரு பாப்பா. பாப்பா ஹாய் சொல்லு பாப்பா. அலெக்ஸ்க்கு ஹாய் சொல்லு. டீ டைமுக்கு ஹாய் சொல்லு.
அஸ்கி அஸ்கி அவ அஸ்கி. அஸ்கி குட்டி.
பாப்பா ஹாய் சொல்றி.
அஸ்கி குட்டி அவ.
ஹாய். நம்ம மதுரை ஹாய் பிரதர். ஹாய் பாப்பா ஹாய். நல்லவங்க கெட்டவங்க நம்ம யாரையும் சொல்ல முடியாது நாராயண பிரதர். ஒருவேளை நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா அந்த டைம் நம்ம, எனக்கு ஒரு விஷயம் உங்ககிட்ட இருந்து நடக்கணும்னா நான் உங்ககிட்ட நீங்க என்ன பேசினாலும் என்ன பண்ணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவேன். அப்போ என் கண்ணுக்கு நீங்க நல்லவங்களா தான் தெரிவிங்க. என்னைக்கு என் காரியம் உங்ககிட்ட முடிஞ்சிட்டு போச்சோ அப்பயே நீங்க எது சொன்னாலுமே எனக்கு தப்பா தான் தெரியும். அப்பயே நீங்க கெட்டவங்களா தான் தோணும். உங்ககிட்ட இருந்து விலகிக்கணும் தான் தோணும். ஸோ அதே மாதிரிதான் கொடுத்த காசை கேட்டாலும் கெட்டவங்களா தான் தெரியும். ஸோ இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நல்லது கெட்டதுன்றது நம்ம கிட்ட தான் இருக்கு, எதிர் ஆள்கிட்ட கிடையாது. யாருக்கிட்டயுமே அளவுக்கு அதிகமா பழகவே கூடாது. நான் நினைக்கிறத உங்களுக்கு நான் சொல்றேன். அளவுக்கு அதிகமா பழகவும் கூடாது, அளவுக்கு அதிகமா எதிர்பார்க்க கூடாது, அளவுக்கு அதிகமா வச்சுக்கவே கூடாது எதுவுமே. குடுக்கல் வாங்கல மெயினா கரெக்டா இருக்கணும்.
ஹாய். மலையாளம் தெரியாதுப்பா. என்னடா உலகம்? இது வரைக்கும் நாங்க ரூ. 1 கூட YouTubeலலாம் எடுத்தது இல்லங்க. ஏங்க நீங்க வேற வாய கிளறீங்க போங்கப்பா. நம்ம வந்து இப்போ நெறைய பேர் வந்து பேசின 2 நாள்லயே, ஆஹா! இவங்க ரொம்ப நல்லவங்க, இவங்க ரொம்ப குழந்த மாரி பேசுறாங்க, இவங்க தங்கமானவங்க, அப்படிலாம் முடிவு பண்ணவே கூடாது. 10 வருஷம் இல்லங்க. நம்ம ஆயுசுமே பத்தாது ஒருத்தர ஜட்ஜ் பண்றதுக்கு. யாரையுமே நம்ம நம்ப முடியாது. இன்னைக்கு இருக்க மாரி இருக்க மாட்டாங்க நாளைக்கு. ஸோ யாரையும் அதிகமா நம்பக்கூடாது அவ்வளோதான். என்னோட குணம் அதுதான். யாரையும் அதிகமா நம்பக்கூடாது. அவ்வளோதான். குட் நைட் அக்கா. Good night Madhesh. Priya யார் அது பிரியா? ஓ! பிரியா குருவா? மிஸ்டேக் ஆயிடுச்சு ப்ரோ. மாம்ஸ் என்ன ஆச்சு? எப்போல வர சரிம்மா வேலவன் ஒண்ணு கேட்கிறாரு எப்போ வருவீங்கன்ட்டு.
நான் டீ சாப்பிட்டு இருக்கேன். அவங்க லைவ் அவங்க பேசட்டும்.
என்னடா உலகம் உங்களுக்கு தான் பதில் சொன்னேன். பேய பார்த்து எவன்டா லவ் பண்ணுவா?
பேயை பார்த்து லவ் பண்ண வேணாம்ப்பா, மனுஷனை பார்த்து லவ் பண்ண. பார்த்தா தெரியும்.
என்ன ஜெயபிரகாஷ் நீங்க எவ்வளோ படிச்சிருக்கீங்க?
யாரெல்லாம் பேயின்னு இப்ப சொல்றேன் பாரு. இந்த லைவ்.
நாராயணன் நீங்க.